Hi friends, welcome back to my channel. Night tiffin chapati தான் ரெடி பண்ணியிருக்கேன். தக்காளி கோஸ்து, வாழைக்காய் குருமா. சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிடக்குள்ள அவ்வளோ நல்லாயிருக்கும். மசாலா போடாமல் எப்படி குருமா ரெடி பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ரெண்டு வாழைக்காய் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் சேர்த்து வதக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து வதக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி போட்டு சேர்த்து வதக்கிறேன். தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். பழம் நல்லா பழுத்து இருக்கணும், அப்போ தான் குருமா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு திருப்பு திருப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து கலக்கி விட்டுக்கிறேன். மூடி போட்டு மூடிடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். வானலில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் தனியாக சேர்த்து ட்ரையாக வறுத்துக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பூ சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதுக்கு நடுவே நான் ரெண்டு தரம் கலந்து விட்டேன். காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அரைச்சி வச்சுருக்க தேங்காயை கலந்துக்கிறேன். கொதிச்சா போதும், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தூவி குருமா கலக்கி விட்டுக்கிறேன். வாழைக்காய் குருமா ரெடி ஆகிடுது. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். அதுவும் சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக போடாமல் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.